வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சமகர சிக்ஷா இயக்கம் சார்பில் கம்பன் கலையரங்கத்தில் பிரதமர் மோடி தேர்வுகளை பற்றி மாணவர்களுடன் கலந்துரையாடும் நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுச்சேரி கவர்னர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரதமர் மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். நிகழ்ச்சியில் பிரதமருடன் கலந்துரையாடிய கலித்தீர்த்தாள் குப்பம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவி கீர்த்தனா, கடந்த ஆண்டு கலந்து கொண்ட காரைக்கால் காவேரி பப்ளிக் பள்ளி மாணவி கிருத்திகா சங்கர் இருவரையும் மேடை அழைத்து சிறப்பித்தார்.
நாடு முழுவதும் சுமார் 5 கோடி மாணவர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். பாரத பிரதமரின் உரையை கேட்டு இருப்பீர்கள். அதை மனதில் கொண்டு நீங்கள் தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும். எந்தவித பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு எழுத வேண்டும். ஒரு விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதைப் போல ஆர்வத்தோடு கலந்து கொள்ள வேண்டும். தேர்வுகள் மென்டல் ப்ரெஷர் தரக்கூடாது. தேர்வுக்கு ரெடி ஆகும் போது பாசிட்டிவ் சிந்தனை வேண்டும். ஸ்மார்ட் ப்ரிப்பரேஷன் வேண்டும். முக்கியமானதை குறித்து வைத்து படிக்க வேண்டும். அதற்கு தொழில்நுட்பம் பெரிய அளவில் உங்களுக்கு உதவும். ஆன்லைன் மூலமாக படித்த உங்களை மேம்படுத்திக் கொள்ளலாம். நேரத்தை, அவர் பிரைம் மினிஸ்டர் சொன்னார்ல, நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். எந்த பாடத்தை முதலில் படிக்க வேண்டும், எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று திட்டமிடுங்கள். சில நேரத்தில் நாம் எதிர்பார்ப்பது போல மதிப்பெண் பெற முடியாமல் போகலாம். தோல்வி ஏற்படும் போது அதிலிருந்து முன்னேறுவது எப்படி என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். பள்ளிக்கல்வி மட்டுமே வாழ்க்கை இல்லை. விளையாட்டு, கலை, இசை போல வாழ்க்கையில் வேறு முக்கிய அம்சங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியரும் பெற்றோரும் மாணவர்களின் மன அழுத்தம் குறைய அவர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும். அன்பு மாணவர்களே, தேர்வுக்கு தயாராகும் போது நம்முடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். அதை பிரதமர் கூட சொல்லியிருக்காரு. சரியான உணவு, தேவையான தூக்கம், உடற்பயிற்சி, யோகா செய்து உடலையும் மனதையும் சமநிலையில் வைக்க வேண்டும். விளையாட்டு மனதுக்கு புத்துணர்ச்சி தரும். தேர்வுகளை நம்பிக்கையோடு, தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். I wish you all the best for the forthcoming examination.
நிகழ்ச்சியில் சட்டசபை தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், கல்வித்துறை செயலர் கிருஷ்ணமோகன் உப்பு, இயக்குநர் சிவக்குமார், இணை இயக்குநர் சிவகாமி, சமக்ர சிக்ஷா இயக்க பொறுப்பாளர் எழில் கல்பனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் வகையில் சிவாலய ஓட்டம் வரும் 14, 15 தேதிகளில் நடக்கிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பர். அதில் 8வது சிவாலயமான மேலங்கோடு காலக்காலர் கோயில் தெப்பக்குளம் கடந்த 3 ஆண்டுகளாக மண் மற்றும் புதர் மண்டி கேட்பாரற்று கிடக்கிறது. குளத்தை சிலர் ஆக்கிரமித்திருந்த நிலையில் பக்தர்கள் முயற்சியால் மீட்கப்பட்டது. இங்கு மண் எடுக்க தோண்டப்பட்டு பின் சீரமைக்காமல் பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. பக்தர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக புனித நீராட முடியாத அளவில் அவல நிலையில் தெப்பக்குளம் காட்சியளிக்கிறது. குளத்தை தூர்வாரி பக்க சுவர் கட்டி சீரமைக்க கோரி பலமுறை மனு கொடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. சிவாலய ஓட்டம் நடக்க ஒரு வாரமே இருக்கும் நிலையில் பக்தர்கள் புனித நீராட குளத்தை சீரமைக்க பொதுப்பணித்துறை மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்துகின்றனர்.
குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலய ஓட்டங்கள் நடைபெறும் 12 சிவாலயங்களில் 8வது சிவாலயமான மேலாங்கோடு ஸ்ரீ காலகாலர் திருக்கோவில் தான் இது. இந்த கோயிலின் முன்பு ஒரு தெப்பக்குளம் இருக்கிறது. இந்த குளம் மிகவும் பாழடைந்து இருக்கிறது. பக்தர்கள் பயன்படுத்த முடியாத அவல நிலையில் இருக்கிறது. இன்னும் ஒரு வாரத்தில் சிவாலய ஓட்டம் தொடங்க இருக்கிறது. சிவாலய ஓட்டத்தில் ஐதீகமே சிவாலய ஓட்டம் வரும் பக்தர்கள் குளத்தில் குளித்துவிட்டு தான் இறைவனை தரிசிப்பார்கள். இதுதான் ஐதீகம். இந்த ஐதீகத்தை கூட பின்பற்ற முடியாத அவல நிலையில் இந்த குளம் இருக்கிறது. இந்த அவல நிலையை மாவட்ட நிர்வாகத்திற்கும் அறநிலையத்துறைக்கும் பொதுப்பணித்துறைக்கும் பலமுறை கடிதம் எழுதியும் நேரில் சென்று கடிதம் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. லட்சக்கணக்கான பக்தர்கள் சிவாலய ஓட்டத்திற்கு வருவார்கள். அது மட்டுமல்லாமல் வருடம் முழுவதும் இந்த கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்ற கோயில் இது. ஏனென்றால் இது பிரசித்தி பெற்ற வேளிமலை குமார கோயில் முருகன் திருக்கோயிலின் அருகாமையில் அமைந்திருக்கும் கோயில் இது. உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் அறநிலைத்துறையும் பொதுப்பணித்துறையும் விரைவாக நடவடிக்கை எடுத்து பக்தர்களுக்கு குளிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பக்தர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சத்குரு ஸ்ரீ தியாகராஜ ட்ரஸ்ட் சார்பில் 55வது ஆண்டு ஆராதனை விழா மற்றும் மும்மூர்த்திகள் மகோத்சவம் கோவை ராம்நகர் கோதண்டராமர் கோயிலில் நடந்தது. இதில் அலங்கரிக்கப்பட்ட தியாகராஜர் படம் வைக்கப்பட்டு சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடினர். பின் தியாகராஜர் படத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நாகமங்கலத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி உள்ளது. இங்கு நேற்று மதியம் உணவு இடைவேளையின் போது பள்ளிக்கு வந்த மர்ம நபர் 2ஆம் வகுப்பு மாணவனிடம் நைசாக பேசி தன்னை மாமா என கூறி டூவீலரில் அழைத்து சென்றார். 30 கிலோமீட்டர் தொலைவு சென்றதும் திருச்சி கோசுக்குறிச்சி பகுதியில் மாணவனின் கழுத்தில் இருந்த 2 கிராம் தங்கத்தாயத்தை கழட்டி கொண்டு அங்கேயே இறக்கி விட்டுவிட்டு மர்ம நபர் எஸ்கேப் ஆனார். அழுது கொண்டே தனியாக பள்ளி சீருடையில் நின்ற மாணவனை அப்பகுதியினர் விசாரித்த போது நடந்ததை கூறியுள்ளார். பொதுமக்கள் துவரங்குறிச்சி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் பெற்றோரை தொடர்பு கொண்டு விசாரித்ததும் பெற்றோர் பதறி அடித்துக் கொண்டு பள்ளி சென்று ஆசிரியரிடம் கேட்டனர். ஆசிரியர்கள் மாணவன் பள்ளியில் தேடி இல்லை என்பதை அறிந்தனர். உடனே துவரங்குறிச்சி சென்ற பெற்றோர் மாணவனை மீட்டனர். மாணவனின் பெற்றோர் புழுதிப்பட்டி போலீசில் புகார் கூறினர். கடத்தல் ஆசாமியை போலீசார் தேடுகின்றனர்.